மக்களே, 2K kids, எங்க டேடி டி ராஜேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சேலை முள்ளு மேல விழுந்தாலும் முள்ளு சேலை மேல விழுந்தாலும் சேதாரம் சேலைக்கு தாண்டு. அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு புரியாதுடா, நான் இப்ப சொல்றேன். இது வந்து expensive soft silk saree. Okay, ஒரு சாரியே ஒரு 6000 7000 வரும் இந்த சாஃப்ட் சில்க் சாரி. இப்போ இது வந்து இந்த முள்ளு மேல விழுந்துருச்சு. ஓகே, இப்ப இந்த முள்ளுக்கு எந்த சேதாரம் வராது, என் புடவைக்கு தான் சேதாரம். ஏன்னா காத்தடிச்சு புடவை போய் விழுந்துருச்சு. ஓகே, இப்ப என் சேலை இந்த முள்ளு மேல விழுந்தாலும் சரி, இந்த கிட்ட வந்து காட்டுங்க, இந்த முள்ளு என் சேலை மேல விழுந்தாலும் சரி, சேதாரம் என்னோட சாஃப்ட் சில்க்குக்கு தான். இதைத்தான் டி ராஜேந்திரன் அங்கிள் வந்து அப்பயே சொன்னார். ஐயோ ரொம்ப கிளிய போகுது. ஐயோ
வீடியோ போய் கொண்டிருக்கு, எடுத்துட்டேன்.
ஐயோ ரொம்ப சேதாரம் இது. எடுக்கிறியா? ரொம்ப சேதாரம். ஐயோ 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 ஐயோ.
மற்றதையும் பிடிங்க.
இலங்கையில எனக்கு இந்த முள்வேலியில இருக்குமல்ல, எனக்கு இலங்கை ஞாபகம் தான் வருது.
எனக்கு தான்.
ஆனா அங்கத்தியா முள்வேலி சரியான பொல்லாது தெரியுமா?
ரெண்டு விதமானது இருக்கு.
ஏன் அந்த கத்தி கத்தி மாதிரி இருக்கும். அது பொல்லாதது. இதான் மக்களே சேதாரம் சேலைக்குத்தான். காப்பாத்து.
கவனம் பின்னுக்கு.